குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. உங்கள் ஜோதிடர் ஏஎல் குணா. நண்பர்களே, ஒரு காலகட்டத்தில் ஒரு சொத்து அமையுது, வீடு அமையுது அப்படின்னா அந்த சொத்து அமைந்த பிற்பாடு யாருக்கெல்லாம் யோகமாக அந்த சொத்து அமையுது, யாருக்கெல்லாம் பாதகமாக அந்த சொத்து அமையுது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? அதாவது நடக்கக்கூடிய திசாநாதனுக்கு நாலாம் அதிபதி, நாலாம் இடம் அப்படிங்கிறது சொத்துக்களை சொல்லக்கூடிய பாவம். என்ன திசை நடக்குதோ அதுக்கு நாலு குடைவன் பலமாக இருந்தால் சொத்துக்கள் அமையும். நாலு குடையவன் நாலுலேயே பலமாக இருந்தனாலும் சொத்து வந்து வாங்கின ஒருபாடு யோகம்தான். அவங்க ஒன்றுக்கு ரெண்டு சொத்து கூட வாங்குவாங்க. சரிங்களா? அது வீடு கட்டி குடி போகலாம், நல்லா ஜம்முன்னு இருப்பாங்க. அந்த திசாநாதனுக்கு நாலு குடையவன் அந்த திசாநாதனுக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பனிரெண்டாம் இடத்துலையோ அமர்ந்தால் அந்த சொத்துன்னு ஒன்று வாங்கின ஒருபாடு, வீடுன்னு ஒன்று வாங்கின ஒருபாடு நிறைய பிரச்சனைகள் வரும். ஆறு எட்டாக இருந்தது அப்படின்னா கடன், கடனால் ஒரு அவஸ்தைகள் வரும், அல்லது நோயினால் ஒரு அவஸ்தை வரும், ஒரு அவமானம் ஏற்படும். ஆறாம் இடங்கிறது கடன், ஆறாம் இடம்ங்கிறது நோய். எட்டாம் இடங்கிறது அதிகப்படியாக அதிகப்படியான கடன், அதிகப்படியான நோய். எட்டாம் இடம்ங்கிறது அவமானம், கண்டம், விபத்து அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் வந்து எட்டாம் பாவம். வீட்டை கட்டினாங்க, வீட்டை கட்டின கூட பார்த்தீங்கன்னா நேரமே சரியில்லை. வீடை கட்டின கூட நேரம் சரியில்லாமல் போகாதுங்க. வீடு கட்டும்போதும் சொத்துக்கள் வாங்கும் போதும் நமக்கு நடக்கக்கூடிய திசை என்ன, அந்த திசைக்கான அதிபதி யார், அந்த அதிபதிக்கு சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் அதிபதி எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போது நாலாம் அதிபதி திசாநாதனுக்கு நாலு குடையவன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். திசாநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல இப்போ ஒரு கிரக திசை நடந்தது, எங்கே எதுலேருந்து திசை நடத்துன்னு வச்சுக்கோங்க. அதாவது எங்கே இருந்துன்னா உதாரணத்துக்கு வந்து ஏதாவது ஒரு வீடு, பன்னெண்டுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு வீடு, இப்போ மேசத்துலேருந்து ஒரு கிரக திசை நடத்துது. எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, மேசத்துலேருந்து ஒரு கிரகம் வந்து திசை நடத்துது. அதுக்கு நாலு குடையவர் யாருங்க? சந்திரன். அதுக்கு நாலு குடையவன் சந்திரன். அந்த நாலு குடைய சந்திரன் மீனத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அப்போது அந்த திசை காலத்தில் அவர் வாங்கின சொத்து விரயமாகுது அப்படின்னு ஒரு அர்த்தமாகவும் ஆகும். சரிங்களா? ஆறு எட்டில் இருந்தார் அப்படின்னா நோய், கடன் இப்படின்லாம் வந்து அவஸ்தைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அஞ்சு ஒம்பது தான் சிறப்பு. அஞ்சு ஒம்பது சிறப்பான விஷயந்தான். இப்போ பாருங்கள், நாலாம் அதிபதி வந்து நாலுலேயே பலமாக இருக்கார், சூப்பராக இருக்கும். வாங்கின ஒரு சொத்து வாங்கின பிற்பாடு யோகங்கள் கூடும், ஆரோக்கியம் கூடும். நாலுங்கிறது சுகஸ்தானம், ஆரோக்கியங்கள் கூடும். நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மன மனநிலை சொல்லக்கூடியது, மனசு அப்படின்னு சொல்லக்கூடியது. நிம்மதி கிடைக்கும். அப்பாடா நமக்குன்னு ஒரு சொத்து அமைஞ்சிருச்சு, அற்புதமாக ஒரு வீட்டை கட்டிட்டோம், இனி வந்து சந்தோஷந்தான் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தக்கூடிய காலமாக அது அமையும். அதனால் எப்பொழுதுமே சொத்து ஒன்று வாங்கும்போது நாம் வந்து நம்முடைய திசான திசைக்கு வந்து நடக்கக்கூடிய திசைக்கும் புத்திக்கும் சொத்து வாங்கலாமா, வாங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா நல்லது. இது புத்திக்கும் பார்க்கலாம். புத்திக்கும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ வீடு கட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் ப்ராசஸிங் பாருங்கள், ஆறு மாதம் எட்டு மாதம், ஒரு சிலர்லாம் ஒரு வருஷமே ஆகி போயிடும். அப்போ என்னென்னா அந்த புத்திநாதன் வந்து அந்த ஒரு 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 வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது வரைக்கும் தான் அவஸ்தைப்படும். அந்த புத்தி முடிஞ்சிச்சுன்னா ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் அந்த கிரகங்களுடைய இதை பொறுத்து தான். அந்த புத்தி முடிஞ்சிச்சுன்னா அது அவ்வளோதான், அந்த பாதிப்பு முடிஞ்சிடும். ஆனால் திசை அப்படி அல்ல. திசை அப்படின்னா பாருங்கள், பதினெட்டு வருஷம், பத்தொம்பது வருஷம், பதினேழு வருஷம், இருபது வருஷம் இப்படி திசை நடத்தும். அப்போது ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக்கிறேன். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.